ஆத்மா வணக்கம். Welcome to Brammasriii TVயின் வாயிலாக இன்னைக்கு சித்தர் தினம். இன்னைக்கு ஏப்ரல் 14 சித்தர் தினம். அது இப்போது அரசாங்கம் அங்கீகரிக்கப்பட்டது. ஆனால் இதுக்கு முன்னாடியே சித்தர்கள் எழுதி வச்சது இது. இன்னைக்கு சித்தர் தினம். சித்தர் தினம்னாக்கா நம்ம தமிழ்நாட்டில் விசேஷம். இந்த விசேஷத்துல நான் உங்களுக்கு ஒரு நிகழ்வு சொல்றேன். அதை நீங்க இப்போ நீங்க கோயிலுக்கெல்லாம் போறீங்க, ஆனால் உணராமல் உண்மை தெரியாமல் நீங்க ஒரு இடம் போறீங்க. ஆனா உண்மை தெரியாம ஒரு இடம் போய் அது பலன் இல்லை உங்களுக்கு. உண்மை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க ஒரு இடத்துக்கு போங்க, அந்த இடத்துக்கு உங்களுக்கு பலன் நிறைய கிடைக்கும். அந்த உண்மை என்ன நான் சொல்றேன். இது வரைக்கும் சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க, அது மறைஞ்சிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சது தியானம் மூலியமாக அது நான் உங்களுக்கு விபரிக்கிறேன். நம்ம ஐயா வந்து சின்ன கிருஷ்ண ஐயா, ஐயா பெரிய பாளையத்துலேருந்து அவர் இருக்காரு. ஐயாவை கூட வச்சு நான் உங்கள்ட்ட சொல்றேன். இப்போ சிவன் கோயிலுக்கு எல்லாரும் போறாங்க, அங்க லிங்கம் இருக்கு. அந்த லிங்கத்தை பத்தி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதையை சொல்லின்னு வர்றாங்க. ஆனா அதனுடைய உண்மை கதை என்னன்னாக்கா, இப்போ ஒரு காலகட்டத்துல vishnu பிரம்மாவும் இந்த இறைவனை தேடி அவர்கள் ஆகாயத்துக்கும் பூலோகத்துக்கும் மேலும் கீழே திரிந்தார்கள். ஒவ்வொரு வட்டாரத்திலையும் அலைந்தாங்க, எங்கேயும் பார்க்க முடியல. அவர்கள் ஓய்ந்து ஒரு இடம் அமர்ந்து விட்டார்கள். ஆனால் நம்மளுடைய மூத்த கூடி சித்தன் என்ன செய்தாருனாக்கா, தியானத்துல போய் உட்காந்துட்டாரு. இறைவா, நான் உன்னை தரிசிக்கணும், எனக்கு நீ என்ன வழி, அதுக்கு என்ன, நான் என்ன செய்யணும், அதுக்கு வழி எங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் மூத்த கூடி சித்தன் போய் தியானத்துல உட்காந்துட்டாரு. அப்ப இறைவன் என்ன பண்ணாருனாக்கா, அடா நீ உன்னில் உள் தேடு, நான் உன்னில் உள்ளதா இருக்கிறேன் அப்படின்னு அவரு சொல்லி அந்த இறை வந்து அசிரத்தை சொல்லி அது மறைஞ்சிடுச்சு. அந்த அசிரதி வார்த்தை நின்றுடுச்சு. இவர் என்ன பண்ணாருன்னா, என்னில் தேடு என்னில் தேடுன்றாரு. நான் என்ன என்ன தேடுறேன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள உட்காந்து வாசியை கொண்டு தேடினாரு. இந்த ஆமை வந்து நம்மளோட ஆசனமாகவும் அந்த மலைன்னு சொல்லப்படுற உடலாகவும், இந்த கயிறு என்பது வாசியும் கொண்டு இந்த வித்தையை இரண்டு பக்கமும் இழுத்து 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 இந்த பாற்கடலை கடைஞ்சார்கள். இந்த பாற்கடலை கடைய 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 அந்த பாற்கடல இருந்து முதல்ல வந்து ஆலக்கால் விஷம் வந்தது. அந்த ஆலக்கால் விஷம் என்பது என்னன்னாக்கா, வெளியில வந்த உடனே அந்த விஷம்தான் அந்த ஒவ்வொரு மனிதனும் பரம்பரை பரம்பரையா செய்யற அந்த ஒரு பாவங்கள், அந்த வினைப்பழல்கள், அந்த முதல்ல அந்த பாவ வினைப்பயல்கள் உடம்புல இருந்து வேர்வையாவும் அந்த கசப்பான திரவமாக வெளியில வந்தது. அந்த வெளியில வந்ததுக்கு அப்புறமா இங்க உடனே வந்து அதுக்கப்புறம் வந்து பராசக்தி, ஆலக்கால விஷத்துக்கு அப்புறம் பராசக்தி வந்து சொல்லுவாங்க. அது பராசக்தி இல்ல, வாழைத்தாய் வந்துடுறான். இந்த வாழைத்தாய் இந்த ஆலக்கால விஷம் வந்தோடனே உடம்பு வந்து நெடுவடைஞ்சு போயிடுது அந்த மூத்த சித்தனுக்கு தியானத்துல இருக்கிற சமயத்துல. அப்புறமா அந்த வாழைத்தாய் என்ன பண்றேன்னா, இந்த அமிர்தம் என்ற ஒரு காயல் கல்பம், இந்த அமிர்தம் என்ற காயல் கல்பத்தை கொண்டு உடம்ப குணப்படுத்துற அந்த ஒரு மூத்த சித்தனுக்கு. உடனே இவரு நல்லா வித்தை பண்ணி மேல போன உடனே இந்த 1000 பிரகாசம் சொல்லிக்கும் சொல்லுவாங்க தெரியுமா, சூரிய பிரகாசம் ஒளி. அந்த ஒளியை பார்த்து இவர் ஐயா நான் உன்னை கண்டேன்னு சொல்லிட்டு அவரு நமஸ்காரம் பண்றாரு. உள்ளுக்குள்ள நமஸ்காரம் பண்ணி அப்ப என்ன சொல்றாருனாக்கா, அந்த சூரிய அந்த அந்த ஒளி பிரகாசத்துல இருந்து ஒரு ஒரு சொல் ஒண்ணு வருது. நீ என்னை இங்க கண்டு விட்டாய், நீ புருவ மத்தியில், நீ மேலே போ, மேலே போனீன்னாக்கா அந்த ஆகாயம் என்னும் சிரசில் சிரசில் நான் உங்க உட்கா அமர்ந்திருக்கிறேன், நீ மேலே போ அப்படின்னு சொல்லிடுறாரு. நிறைய அந்த இறை அருள் அசிரத்தை சொல்லிடுது அந்த சூரிய அந்த ஒளி தரிசனத்துல இருந்து. அதுக்கப்புறம் இவர் மேலே போறாரு. மேலே போனதுக்கு அப்புறமா அங்க அதுக்கப்புறம் அடுத்த கட்டம் மேலே போனது இந்த ஆகாயம் சிரசுல போனோடனே ஒரே பனி படிஞ்ச ஒரு வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு. இந்த நாகலிங்கம் பூ இருக்குல்ல, நீங்க பாப்பீங்களா? அந்த நாகலிங்க பூ நல்ல பனியாகவும் இப்படி கொடை மாதிரி சாஞ்சிருக்கும். உள்ளுக்குள்ள ஒரு நீட்டா ஒரு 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 திட்டா இருக்கும். அதுதான் லிங்கம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளே இருக்கு, அந்த சிரசுக்குள்ள இருக்கு. அதுதான் லிங்கமே. அதுதான் வந்து ஜீவன் சொல்லுவாங்க ஐயா. அதுதானே ஐயா, அதுதான் ஜீவன் சொல்லுவாங்க. இப்போ அந்த ஜீவன் தான் அவனுக்குள்ள இருக்கிற லிங்கம், பனி லிங்கம். அந்த லிங்கம் உடனே அந்த அந்த அஸ்ரதி அந்த இறை சொல்லிச்சு, நான் இங்க அமர்ந்திருக்கிறேன் பா, இது நான் தான், இது நான் உன்னு உள்ளே இருக்கிறேன். நீ எப்போது நீ என் உன் உள்ளில் தேடுகிறாயே, நான் அப்போ உனக்கு தரிசனம் தருவேன்னு சொல்லிட்டு அவர் வெளியில போயிடுறாரு. உடனே அந்த மூத்த குடி சித்தர் என்ன பண்றாருனாக்கா, ஐயா நான் இறைவனை கண்டேனே என் உள்ளேன்னு சொல்லிட்டு பிரகாசமாயிடுறாரு. ஆனந்தமா இருந்துட்டு வெளியில ஆனந்தமா சுத்தி சுத்தி வர்றாரு காடு மலைன்னு. அதுக்கப்புறமா தன்னை தானே அவர் அமைதிப்படுத்தி அவர் என்ன செய்யறாருன்னா, நான் என்னை உள்ளே கண்ட இந்த இறைவனை, அந்த லிங்கத்தை, அந்த வடிவத்தை நான் வெளியில் வடிக்கணும், பொதுமக்களுக்கு வடிச்சு நான் அதை பிரதிஷ்டம் செய்து அதுக்குள்ள சக்தியை வைத்து பொதுமக்களுக்கு நான் அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னல் நீங்கிறதுக்காக அர்ப்பணின்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரு கருங்கல்லை எடுத்து லிங்கமா வடிக்கிறார் அந்த மூத்தக்குடி சித்தன். லிங்கமா வடிச்சு 4 கால மண்டபம் வச்சு அந்த லிங்கத்துக்கு அந்த மூத்தக்குடி சித்தனோட சக்தி, ஆனா பல வாரம் பல பல வருஷமெல்லாம் தியானம் பண்ண சக்திகளை அவர் வந்து அந்த லிங்கத்தை சுத்தி அமைச்சு அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இடத்துல வந்து யார் அவருடைய மனம் விட்டு அவர்களுடைய குறைகளை சொல்றார்களோ அந்த அவருடைய சொல்லுன்றது இந்த லிங்கத்து மேலே பட்டு திருப்பி அவர்களுக்கு அது வரமாக போகும், அவர்களுடைய நோயிலிருந்து கஷ்டங்கள் எல்லாமே பிணிகள் எல்லாமே தீரும் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை அமைச்சு கொடுத்து பொதுமக்களுக்காக அர்ப்பணிச்சார். இப்படி வந்ததுதான் லிங்கத்தினுடைய வரலாறு. நீங்கள் ஒரு சிவன் கோயிலுக்கு, ஒரு சிவன் ஆலயத்துக்கு போறீங்கன்னாக்கா அந்த இடத்துல லிங்கம் ஏன் வைக்கப்பட்டதுனாக்கா, அந்த லிங்கம் என்றது மூத்த கோடி சித்தன் உருவாக்கப்பட்டதுதான் அந்த லிங்கம். அந்த லிங்கம் என்று சாதாரணது இல்லை. நீங்கள் உங்கள் சொல்லால என்ன நினைக்கிறீங்களோ அங்க போயிட்டு அதை பிரதிபலிச்சு 10 மடங்கு சக்தியோடு உங்களை வந்து அது சேரும், உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கூட்டி கொடுக்கும். இதுதான் லிங்கத்தினுடைய வரலாறு. சிலர் ஒவ்வொருத்தர் சொல்றாங்க வந்து அவங்க அது சரியான முறையில் அதை வந்து அவங்க அதை கொண்டு வராதனால லிங்கத்தினுடைய அருமை தெரியவில்லை. இப்போ நம்ம தஞ்சை பெரிய கோபுரத்துக்கு போயிருக்கோம், அங்க மிகப்பெரிய லிங்கம். அந்த லிங்கம் பிரதிஷ்டை பண்ணது யாருனாக்கா கருவூரார். இந்த மாதிரி ஒவ்வொரு சித்த சிவ ஆலயங்களையும் ஒவ்வொரு சித்தரோடைய அந்த சக்தி அங்க அந்த இடத்துல ஒரு பிரதிஷ்டை பண்ணி லிங்கத்தை ஸ்தாபனம் செஞ்சிருக்காங்க. இதுதான் லிங்கத்தினுடைய வரலாறு.
ஒரு கோயில் கட்டுறாங்க அப்படின்னா அந்த கோயிலில் கீழே வந்து பீடத்தில் வந்து ஆமையினுடைய சக்கரம் வச்சு தான் கட்டுவாங்க. ஏன் அப்படின்னா ஆமைன்றது உறுதியானது. அந்த உறுதியான ஆசனம் நமக்கு இருக்கணுன்றதான் ஆசனம் வந்து உறுதியாக போட சொல்லுவாங்க. இந்த ஆசனம் தான் ஆமை. இந்த ஆமையிலிருந்து முக்கோண வடிவில் இருக்கிறது தான் இந்த மலை. நீங்கள் ஆசனம் பிடிச்சி இப்படி உட்காடுறீங்க இல்லையா, பிரமிட் ஷேப்பில் இருக்கிறது தான் இது மலை. உள்ளே திரிக்கிறது கயிறு தான் நம்மளுடைய வாசி.
ஆத்மா வணக்கம்.